ஹாய், வணக்கம். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு தெனாலிராமனுடைய கதை ஒன்று வந்து சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். நான் சின்ன வயசுலலாம் ரொம்ப போர் அடிக்கும் பொழுது நான் தெனாலிராமனுடைய கதைகள் தான் நான் நிறைய கேட்டிருக்கேன், படிச்சிருக்கிறேன். அது வந்து ஒரு புத்தி கூர்மையுடைய கதையாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு நகைச்சுவை உணர்வும் இருக்கும் கதைகளில். அது படிக்கும் பொழுது ஒரு இன்ட்ரெஸ்டிங், ஒரு சிரிப்பு வரும். அந்த மாதிரி உள்ள கதைகள் நிறைய நான் படிச்சிருக்கேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து மூன்று பொம்மைகள் அப்படிங்கிற ஒரு கதை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கேன். விஜயநகர பேரரசுக்கு ஒரு பண்டிதன் வந்து வருவார். அந்த பண்டிதர் கையில் வந்து மூன்று தங்க பொம்மைகள் இருக்கும். அந்த பொம்மைகளில் எடுத்துகிட்டு வந்துட்டு அரசருக்கு முன்னாடி வைப்பார். அரசர்கிட்ட சொல்லுவார், இந்த மூன்று பொம்மைகள்லையும் வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியா வித்தியாசத்தை யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பத்தாயிரம் பொற்காசுகளும் இந்த தங்க பொம்மைகளையும் நான் கொடுத்துருவேன். அப்படி சப்போஸ் யாருமே கண்டுபிடிக்கலன்னா எனக்கு வந்து நீங்கள் பத்தாயிரம் பொற்காசுகள் கொடுக்கணும் அப்படின்னு அந்த பண்டிதர் சொல்லுவார். உடனே அரசர் வந்து அதை அவையில் வந்து காமனாக அதை பார்க்குற மாதிரி எல்லாருக்கும் வச்சுருப்பாங்க. அப்படி நாட்கள் ஓடும். யாராலுமே அந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அந்த தங்க பொம்மைகள் வந்து அச்சு அசல் எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கும். ஒரு ஒருத்தராக அதை பார்த்து பார்த்துட்டு அது எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, வேறுபாடே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அரசருக்கு வந்து ரொம்ப வருத்தமாக போயிடும். நம்ம வந்து ஒரு பண்டிதருக்கு கே எதிரில் நம்ம தோற்று போயிடுறதா, அது எப்படி வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, நம்ம அரசவையில் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பார். அப்போ தான் தெனாலிராமன் சொல்லுவார், இல்லை இதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் வருத்தப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லுவார். இப்போ மறுநாளே வந்து தெனாலிராமன் வந்து அவைக்கு வந்து அவையை எல்லாரும் கூடிடுவாங்க. அப்போ அந்த தங்க பொம்மைகளை பார்த்து தெனாலிராமன் வந்து நான் இன்னைக்கு கண்டுபிடிக்கலான் இருக்கேன், எனக்கு ஒரு குச்சி மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு குச்சி எடுத்துக்குவார். அந்த குச்சியை எடுத்துக்கிட்டு அந்த பொம்மையினுடைய ஒரு பொம்மையினுடைய காதில் விடுவார். அந்த குச்சி வந்து இன்னொரு காது வழியாக வெளியில் வந்துடும். அதே குச்சியை இன்னொரு பொம்மை வெளில விடுவார். அந்த குச்சி வந்து ஒரு காது வழியாக போய் வாய் வழியாக வந்துடும். அதே குச்சியை மூணாவது பொம்மை காதில் விடுவார். அது அப்படியே நிற்கும், வெளியிலே வராது, அப்படியே இருக்கும். இதை பார்த்துட்டு எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, ஐயோ வித்தியாசம் இருக்குன்ட்டு. அப்போ தான் தெனாலிராமன் சொல்லுவாங்க, இந்த மூன்று பொம்மைகளுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, முதல் பொம்மை வந்து மூடர்களை போன்றது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் காதில் சரியாக வாங்கிக்காம அப்படியே இந்த காதில் விட்டுறது, என்ன கேட்குறோம் அப்படிங்கிறது அது தெளிவில்லாமல் அப்படியே விட்டுடும். இரண்டாவது பொம்மை வந்து மனிதர்களை போன்றது. என்ன நல்லதா, நல்ல விஷயமா கெட்ட விஷயமா என்னன்னு ஆராய்ச்சி பண்ணாமல் ஒரு காதால வாங்கி அப்படியே வாயாலேயே அப்படியே வெளியிட்டு எல்லாத்தையும் அதை போட்டு உடச்சிடுவாங்க, சொல்லிகிட்டே இருப்பாங்க. மூணாவது பொம்மை வந்து உத்தமர்கள் போன்றது. அதாவது எந்த ஒரு செய்திகளை நம்ம காதில் வாங்கினாலும் அது மனசில் வச்சுக்கிட்டு அது நல்லதா தீ தீயவையா அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பகுத்தறிந்து அதை பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க, அதன்படி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமன் சொல்லுவார். அரசருக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடும். தெனாலிராமனை ரொம்ப பாராட்டுவார். அப்போ அந்த பண்டிதர் வந்து அந்த பத்தாயிரம் பொற்காசுகளையும் பொம்மையும் அரசர்கிட்ட ஒப்படைச்சிடுவார். உடனே அரசர் மகிழ்ச்சியோட அந்த பொம்மைகளை தான் வச்சுக்கிட்டு அந்த பத்தாயிரம் பொற்காசுகளை தெனாலிராமனுக்கு கொடுத்துருவார். இந்த கதை ரொம்ப நல்லா இருக்குங்களே, எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.